எங்களால நிவாரணம் வாங்க முடியல ஐயா.
இதுக்குதான் எல்லோரும் தலை குளிக்கும் போது ஆடு மாடு பதியணும், ஆடு மாடு காதுல தோடும் போட்டுக்கணும். இப்படி செய்யறதால நம்ம வீட்டுக்கும் பயன், நாட்டுக்கும் பயன்.
கால்நடைத்துறையின் விளக்க குறிப்பேடு நம் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதனைத் தொடர்ந்து மிகவும் அத்தியாவசியமான தீயணைப்புத்துறை அலங்கார வண்டி நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்திய திருநாட்டின் 76வது குடியரசு தினத்தை ஒட்டி புதுச்சேரி தீயணைப்புத்துறை சார்பில் அணிவகுத்து வந்த அலங்கார வாகனம் பெஞ்சல் புயலின் போது வீடுகளில் புகுந்து மழை வெள்ள நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த பல பொதுமக்களையும் அவர்களது உடைமைகளையும் காப்பாற்றிய தீயணைப்புத்துறை வீரர்களின் வீரம் மற்றும் தன்னலமற்ற சேவையினையும் நமக்கு நினைவு கூறுகிறது. மேலும் உயரமான அடுக்குமாடி கட்டடங்களில் ஏற்படும் தீயினை அணைக்கவும் மீட்பு பணிகளில் ஈடுபடவும் வான் ஏணி தள அமைப்பு கொண்ட நவீன ரக வாகனத்தின் செயல்பாட்டினை